அன்பர்களே பெரியோர்களே தாய்மார்களே வணக்கம் எங்களுடைய தரம்ப வைத்து எங்களை கௌரவிக்க வந்திருக்கும் சச்சிதானந்தம் அவர்களுக்கு குஞ்சிதபாலம் அவர்களுக்கு இந்த மன மாலை அணிவிக்கிறேன் ஒண்ணுமில்ல சச்சிதானந்த பக்தர் தலைவர் குஞ்சிதபாலம் அவர்களுக்கு கோல்டுமேன் கம்பெனியாரால் அடங்காப்படாரி என்ற சமூக சீர்திருத்த நாடகம் என்னங்க ஒரு மாதிரி கவலையா இருக்கீங்க கவலை ஒன்றுமில்லை கண்மணி மல்லிகா சிந்தனையாக இருக்கிறேன் எதை பத்தி உனக்கு தெரியாதா அம்மாவோ அடங்காப்படாரி அவளால வீட்டில இருந்த ஆஸ்தி பூஸ்தி எல்லாம் போச்சுது வீடு ஒண்ணுதான் பாக்கி அதையும் அடமானம் வைக்க போயிருக்கிறான் என் தங்கை அலங்காரியோ பாலா வெட்டியா வீட்டுல வந்து இவங்க ரெண்டு பேருடைய அநியாயம் தாங்காதபடி எங்க அப்பா சன்னியாசியா போயிட்டாரு எங்க இருக்கிறாருன்னு தெரியல இவங்களை எல்லாம் சீர்திருத்தம் செய்யறதுக்காகவே சிந்தனையில இருந்தேன் எப்படி ஆரம்பிக்கலாமா Still உன்னை எப்படி பாராட்டுறது கண்மணி பரமசிவன் கங்கை தானே சடையில் வைத்தா பார்வதியைப் பாகம் வைத்தா திருமாலும் லட்சுமியை மார்பில் வைத்தா திசைமுகனும் சரஸ்வதியை நாவில் வைத்தா திருமதியே சிங்கார மல்லிகையே சிறுமதியேன் உன்னை இப்போ ஜாது போட்டாக தாயிட்டு அன்னையே கோபம் ஆகாது பெண் பாவம் மன்னையே கோபம் ஆகாது பெண் பாவம் என்னை அடிச்சிடு அந்த பொண்ணை விட்டுடு என்னை அடிச்சிடு அந்த பொண்ணை விட்டுடு அத பொட்ட பையல இந்த அடி இந்த அழுக்கு குளுக்கு ஆனமலை டங்கெல்லாம் இங்க வச்சுக்காது கடங்காரர்கிட்ட சொல்லி இன்னைக்கே வீடு வாசல் எல்லாம் ஜப்து பண்ண சொல்றேன் அதுதாரி மூட்டை பிடிச்செல்லாம் கட்டிக்கா இனிமே என்னங்க பண்றது என்ன பண்றதா முதல்ல சாமியாரா போனா எங்க அப்பாவை கண்டுபிடிக்கணும் தான் மத்த வேலை புறப்படும் நாமும் போகலாம்

நாலஞ்சு வருஷம் உலையில் கடந்தா வீட்டிலே வீட்டிலே இவளுக்கு நான் இல்லாட்டி ஏதடி அம்மாம் மாப்பிள இவளுக்கு நான் இல்லாட்டி ஏதடி அம்மா ஆப்பிள

பெண்கள் கடைக்கு ஒடுக்கி ஆடிடுவீர் தாமதவேடி பிடி பிடி அடி